டெல்லி தனியார் மருத்துவமனையில் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரனின் உடலுக்கு பிரதமர் மோடி மரியாதை. காதல் விவகாரத்தில் நெல்லையில் ஆணவக் கொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக ஆறுதல். தனியார் பேருந்துகளின் கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசு அனுமதிக்கக் கூடாது என பா.ம.க. தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தல். உறுப்பினர் சேர்க்கையில் ஒருமுறை கடவுச்சீட்டு பெற விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து திமுக தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் நாளை அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதால் சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். தஞ்சை மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் ராமநாதனுக்கு திமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு. ஆதரித்தவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருப்பத்தூர் பள்ளி கிணற்றில் மாணவர் சடலமாக மீட்கப்பட்ட விவகாரம். உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம். பண்ருட்டி அருகே அரசு மருத்துவர் வீட்டில் 158 பவுன் நகைகளை திருடிய 5 பேர் கைது. உருக்கிய நிலையில் 94 பவுன் மீட்பு. ராமேஸ்வரம் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு. தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு மணக்கொடை புகாரளிக்க வந்த பெண் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு.